மாஞ்சோலை மக்களின் போராட்டம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 1998ஆம் ஆண்டு அவர்களுடைய போராட்டம் ஆரம்பித்தது. ஆனால் இன்று 2004ஆம் ஆண்டு வரை அவர்களுடைய வாழ்க்கை ஒரு போராட்டமாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. 1998ஆம் ஆண்டு தங்களது ஊதிய உயர்வுக்காக போராடினார்கள். அந்த போராட்டம் ஒரு பேசும் பொருளாக அந்த காலகட்டத்தில் இருந்தது. தங்களுக்கு ஊதியம் 33 ரூபாய் வழங்கப்பட்டது. அந்த ஊதியத்தை உயர்வுக்காக போராடினார்கள். அந்த போராட்டத்திற்கு அன்று முதல் இன்று வரை புதிய தமிழகம் நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் அந்த போராட்டத்துக்கு அந்த மக்களுக்கு பக்கபலமாக இருந்து வருகிறார். இந்த போராட்டத்தில் பல கட்டங்களாக நடந்தது. பஸ் மறியல், உண்ணாவிரதம், பேரணி. 1999ஆம் ஆண்டு ஒரு மாவட்ட ஆட்சியர் தலைவரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக பல ஆயிரக்கணக்கான மக்களுடன் பேரணியாக சென்றபோது தாமிரபரணி நதிக்கரையில், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே காவல்துறையினர் தடியடிக்கு 17 உயிர்கள் பலி கொடுத்தது. அந்த மாஞ்சோலை மக்களின் போராட்டத்திற்காக 17 உயிர்கள். பாலகன் விக்னேஷிலிருந்து 1.5 வயது பாலகன் விக்னேஷ் முதல் 17 உயிர்களை பலி கொடுத்து தான் அந்த மக்களுக்காக அன்று முதல் இன்று வரை போராட்டம். அந்த மக்களின் போராட்டம் இன்று அந்த மாஞ்சோலை எஸ்டேட் குத்தகை காலம் 2028ஆம் ஆண்டு வரை இருக்குது. ஆனால் அந்த எஸ்டேட் நிர்வாகம் அதற்குள் அந்த மக்களை கீழே இறக்கிவிட வேண்டும் என்று கட்டாய விருப்ப ஓய்வு என்ற திட்டத்தின் கீழ் அவர்களை கீழே இறக்குவதற்கு முயற்சி செய்தது. அதற்கு உடந்தையாக மாவட்ட நிர்வாகமும் அவர்களுக்கு சாதகமாக இருக்குது. யாருக்கு? அந்த பிபிடிசி நிர்வாகத்துக்கு ஆதரவாக அந்த மக்களை எப்படியாட்டும் கீழே வெளியேற்றணுங்கிற மாவட்ட நிர்வாகமும் அந்த பிபிடிசி நிர்வாகமும் ஒரு முழுமூச்சை செயல்பட்டு இருக்காங்க. அந்த மக்களை வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து கீழே இறங்கணும் அப்படின்னு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இந்த நோட்டீஸ் கொடுக்குற உடனே இந்த தகவல் திரும்ப டாக்டர் ஐயா அவர்களுக்கு தெரிஞ்ச உடனே டாக்டர் ஐயா வந்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் பண்ணாங்க. அந்த மக்களை வந்து கீழே இறக்கக்கூடாது, அவர்களுக்கு மாஞ்சோலையிலே ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தணும்னு ஒரு வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கு வந்து நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. அந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது அந்த வழக்கு நீதிபதிகளை வந்து அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க ஏதுன்னு எல்லாம் கேட்டு நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இடையில் முடிந்த உடனே இது என்ன, இந்த வழக்கு திடீரென்று சென்னை பசுமை தீர்ப்பாயத்துக்கு போகுது. அங்கே போனோடனே அந்த வழக்கின் தன்மை அப்படியே மாறிடுது.
என்ன கேட்டிருக்காங்க டாக்டர் ஐயா? என்ன சொல்கிறாங்க? ஒன்று, அந்த எஸ்டேட்டில் வந்து 2006 வன உரிமை பாதுகாப்பு சட்டத்தின்படி அந்த மக்களுக்கு வந்து அங்கே வந்து 5 ஏக்கர் 10 ஏக்கர் பிரித்து கொடுங்க, அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுங்க. 2006 வன உரிமை சட்டத்தில் அந்த இதெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு அந்த வன உரிமை சட்டத்தின் பாதுகாப்புப்படி அவங்களுக்கு நிவாரணம் கொடுங்கன்னு டாக்டர் ஐயா கேட்குறாங்க. ஆனால் இந்த தீர்ப்பு என்ன சொல்லுச்சுன்னா, அந்த எஸ்டேட் மாஞ்சோலை எஸ்டேட்டை அரசு ஏற்று நடத்த விரும்பவில்லைன்னு சொல்லி ஒரே இதாக எந்த இதுவும் கிடையாது, அப்படி தள்ளுபடி பண்ணிட்டு. டாக்டர் ஐயா மட்டும் இல்லை, அங்குள்ள தொழிலாளர்கள் சிலரும் சேர்ந்து சில இதுகள் சிலவங்க என்ன பண்ணாங்க, அந்த வந்து அரசு ஏற்று நடத்தணும்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்பட்டுன்னு கேட்காங்க, மறுவாழ்வுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாங்க, அங்கே அந்த மக்கள் வந்து 6 தலைமுறைக்காக அங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த எஸ்டேட்ல வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுங்க, கீழே வந்து அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு டாக்டர் ஐயா வந்து அந்த நம்ம மனு தாக்கல் பண்ணி அந்த வழக்கெல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. இந்த மக்களுக்கு ஒரு நல்ல சரியான ஒரு தீர்வு கிடைக்கும்னு டாக்டர் ஐயாவிலேருந்து எல்லாரும் நம்பிட்டு இருந்தோம். ஆனால் இது சென்னை பசுமை தீர்ப்பாயத்துக்கு போனதுக்கப்புறம் இந்த வழக்கின் தன்மையே வேறு மாதிரி போயிட்டு. அது என்ன சொல்லியிருக்கணும், நீ பசுமை அந்த அரசு நடத்த முடியாதுன்னு சொல்லுது எஸ்டேட்டை, அப்படின்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், அந்த மக்களுக்கு நீ என்ன இது நிவாரணம் கொடுக்கணும்னு அந்த இது சொல்லியிருக்கணுமாண்டாமா? எந்த இதுவுமே சொல்லலை. இன்னைக்கு அது மட்டும் இல்லை, இந்த நடந்துட்டு இருக்கும்போதே டாக்டர் ஐயா அவர்கள் வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு போய் அங்கே போய் மனு கொடுத்தாங்க. அவங்க வந்து விசாரணை பண்ணாங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து 4 நாள் விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணி இடையில வந்து அவங்களுடைய ஒரு இடைக்கால அறிக்கை ஒன்று கொடுக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க, அந்த மக்கள் அங்கே நடந்திருக்கிறது வந்து மனித உரிமை நடந்துட்டு இருக்கு, மனித உரிமைகள் அந்த மக்களுக்கு வந்து கல்வி இல்லை, கல்வியை வழங்குங்க, உணவு கொடுங்க, அவங்களுக்கு வந்து பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுங்க, எல்லாம் அந்த வந்து மின்சாரத்தை கொடுங்க, குடிநீர் வழங்குங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணிட்டு எங்களுக்கு 6 வார காலத்தில் எங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு, இடைக்கால அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்களோ அதுக்கு எங்களுக்கு அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. சொல்லி 2வது நாளில் பசுமை தீர்ப்பு அந்த இது தீர்ப்பு வருது. அந்த மக்கள் வந்து என்ன கேட்குறாங்க, 6 தலைமுறை இருக்கோம், எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தும், கீழே எங்களுக்கு வீடை கட்டி கொடுக்குங்க, மாட்டை கொடுக்கன்னு சொல்லி நாங்கள் எங்கே போய் ஆடு மாடை எங்கே மேய்ப்போம், எங்கள் கீழே வந்து நாங்கள் என்ன இது பண்ணுவோம், எங்களுக்கு 6 தலைமுறை நாங்கள் அங்கே தான் இது பண்ணியிருக்கோம், அங்கே தான் வந்து தொழில் எங்கள் தேயிலை தான் எங்களுக்கு பறிக்க தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால் அரசு நடத்த முடியலன்னா இல்லாட்டா அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்கிட்ட கொடுங்க நாங்கள் நடத்திக்கிட்டோம்னு சொல்கிறாங்களா, அதுவும் பண்ண மாட்டேங்க. இதுக்கு இடையில இந்த நம்ம மாவட்ட பொறுப்பு அமைச்சர் கே நேரு சில நாட்களுக்கு முன்பு மாஞ்சோலைக்கு போகிறாங்க. அவரோட ஆட்சித்தலைவரும் போகிறாரு. ஏன்னா அந்த இங்கே பக்கத்து நம்ம ஆட்சித்தலைவர் இவ்வளோ நாள் அந்த மக்களை போய் சந்திச்சதே கிடையாது, இவ்வளோ பிரச்சனை நடக்க சந்திச்சது கிடையாது. அன்னைக்கு கே நேரு கூட நூற்றுக்கணக்கான வாகனங்கள் போகிறாங்க. ஆனால் அந்த மக்களின் குறைகளை கேட்டு அவங்களுக்கு கலந்துரையாடலுக்கு நம்ம டாக்டர் ஐயா அவர்கள் போனால் தடுத்து நிறுத்துறாங்க.
3 வண்டிக்கு மேலே போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துது. ஆனால் அன்னைக்கு நூற்றுக்கணக்கான வண்டி போச்சு. அங்கே போய் என்ன நடந்தது? ஒரு அதிகமாக விஆர்எஸ் கொடுத்த ஒரு 18 தொழிலாளர்களை மட்டும் வச்சு நீங்கள் நடத்துனீங்க. உங்கள் கட்சிக்காரங்களை வச்சு தான் நீங்கள் அன்னைக்கு நடத்திருக்கீங்க. அங்கே வேற என்ன பண்ணீங்க? அந்த மக்கள் அதுவும் அவங்க திமுக கவுன்சிலர் ஒருத்தர் ஸ்டாலின் அழகாக பேசுகிறாரு. நாங்கள் இவ்வளோ நாள் இந்த அமைச்சர் வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை விட மாவட்ட ஆட்சியர் இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நாங்கள் பட்னியாக கிடக்கும் போது 6 மாதமாக நீங்கள் ஏன் வரலன்னு ஒரு கேள்வி கேட்கற திமுக கவுன்சிலர். அதுவும் 18 பேர் அந்த விஆர்எஸ் கொடுத்தவங்களை கொண்டு போய் வச்சிட்டீங்க. 7 மாசமா வேலை இல்லாமல் பல இன்னல்களை பட்டு இருக்காங்க தொழிலாளர்கள். தங்கள் மன உறுதியோட டாக்டர் ஐயா நமக்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்துவார்னு அன்னைக்கு யாருமே போகல அந்த மக்கள். இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணி வீடை கட்டி கொடுப்போம் அதை கட்டி கொடுப்பீங்கன்னா 4 பேர் சாவியை கொடுத்தீங்க. அது யாரு? விஆர்எஸ்க்கு கொடுத்தவங்க, இந்த கம்பெனி சாதகமானவங்க. அந்த மக்கள் இன்னைக்கு வந்து யாருமே அன்னைக்கு உங்களை புறக்கணிச்சிட்டாங்களே. இவ்வளோ கஷ்டத்துலேயும் இந்த ஒரு உறுதியோடு இருக்காங்களே, என்ன இது? டாக்டர் ஐயா நமக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு அந்த மக்கள் இருக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு வரை இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு போன நவம்பர் 7ஆம் தேதி சென்னையில் ஒரு மாபெரும் பேரணி அறிவிச்சார். அந்த பேரணிக்கு இந்த திமுக அரசு தடை விதிச்சது. ஆனால் அதையும் மீறி அன்னைக்கு பேரணி நடந்தது, உண்ணாவிரதம் நடந்தது, மறியல் நடந்தது, ஆர்ப்பாட்டம் நடந்தது, எல்லாம் நடந்தது இல்லை. அன்னைக்கு பெரிய ஒரு பேரணியோட பேருந்தா ஒரு இதாக இருக்கும். அன்னைக்கு பெரிய ஒரு ஃபுல் அந்த உலக லெவலில் அன்னைக்கு ஒரு அந்த பேரணி ஒரு பெரிய இதாச்சு. அதை விட விடலை. முடிஞ்சு ஒரு மாதம் கூட ஆகலை, டெல்லி அதே மக்களுக்காக மத்திய அரசு இதில் வந்து தலையிடணும்னு சொல்லி டாக்டர் ஐயா டெல்லியில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டிலேருந்து 500க்கும் மேற்பட்டோர் போயிருக்கு. இந்த மக்களுக்கான போராட்டத்தை டாக்டர் ஐயா எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பேரணி ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு நாங்கள் அதை முடிச்சுட்டு வந்துட்டோம். நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு. ஆனால் டாக்டர் ஐயா அதுக்கப்புறம் ஒரு வாரம் இருந்து அந்த மாஞ்சோலை பிரச்சனைக்காக சுப்ரீம் கோர்ட்டில் இன்னைக்கு வந்து இது பண்ணுறாங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அந்த மக்களுக்கு நீ தமிழ்நாட்டில் தானே உன்னால் இது பண்ண, சுப்ரீம் கோர்ட்டில் போகிறோம்னு டாக்டர் ஐயா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க, போகிறாங்க. இன்னைக்கு மேல்முறையீடு பண்ண போகிறாங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த மக்கள்கிட்ட சுப்ரீம் கோர்ட்டில் இது பண்ணதுக்காக அந்த மக்கள்கிட்ட ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி வாங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நேற்று 250 பேருக்கு மேலே வந்துட்டாங்க அந்த மக்கள். இன்னைக்கு வராங்க, மனு கொடுக்குறாங்க. டாக்டர் ஐயா நமக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு ஒரு வராங்க. இன்னைக்கு பணத்தை கொண்டு நிதி உதவி கொடுக்க போகிறோம், அது கொடுக்க போகிறோம்னு நீங்கள் போனீங்க, அமைச்சர்கள் போனாங்க, வந்தாங்களா? இன்னைக்கு டாக்டர் ஐயா மேலே அந்த மக்கள் வந்து அவ்வளோ தூரம் ஒரு நம்பிக்கையோட இருக்காங்க. இன்னைக்கு அது மட்டும் இல்லை, அந்த மக்கள் வந்து வாழ்வாதாரம் இன்னைக்கு இழந்திருக்காங்க. அவங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நம் புதிய தமிழ் கட்சியின் சார்பாக அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான், காய்கறிலாம் கொண்டு போய் அப்பப்போ கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த மக்கள் வந்து டாக்டர் ஐயா அவர்கள் தெய்வம் மாதிரி வணங்குறாங்க. நேற்று அவங்க அந்த மக்களோட சந்திக்கும் போது அவங்க சொல்றாங்க, டாக்டர் ஐயா வந்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்காங்க. இன்னைய வர நாங்கள் டாக்டர் ஐயாவை தான் எங்களை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அங்கே.
இந்த அரசு வந்து அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு காணணும்ல. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அந்த மக்களை இறக்கிட்டு அங்கே வந்து ஒரு டூரிசம் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த மக்களுடைய வயித்தெரிச்சல் உங்களை என்ன பண்ண? தயவு செய்து நான் அந்த மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுங்க. நீங்கள் வாழ்வாதாரத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காட்டிலும் பரவாயில்ல, டாக்டர் ஐயா உங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நேற்று அந்த மக்கள் சிலர் வந்து இன்னைக்கு என்னத்தை இது பண்ணாங்க, பேட்டி கொடுத்தாங்க. இதுக்கு இடையில ஒரு ஆங்கில பத்திரிக்கை அந்த மக்கள் வந்து மாஞ்சோலை மக்கள்லாம் மாஞ்சோலையிலேருந்து இறங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு தவறான ஒரு செய்தியை ஒரு ஆங்கில பத்திரிக்கை அன்னைக்கு வெளியிட்டிருக்கு. அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் சத்தாலும் அந்த எஸ்டேட் விட்டு நாங்கள் கீழே அங்கே தான் சாவும் போது அங்கே கீழே வரமாட்டோம் அப்படின்னு இன்னும் உறுதியாக இருக்கிறாங்க. மாஞ்சோலை மக்களின் நம்பிக்கையை டாக்டர் ஐயா அவர்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார்கள். அந்த மக்களுக்கு ஒரு நிரந்தர வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அந்த மாஞ்சோலை மக்களின் நம்பிக்கை கூடிய விரைவில் நிறைவேறும்.
ஆமாம், என் பேர் பால்வின். மாஞ்சோலை எஸ்டேட்டில் தான் குடியிருக்கோம். இன்னும் அது வரைக்கும் காலி பண்ணல, அங்கே தான் இருக்கிறோம். ஏன்னா காலி பண்ண எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் காலி பண்ணலை, அங்கே தான் இருக்கோம். ஒரு முடிவான தீர்வு வர வரைக்கும் நாங்கள் மாஞ்சோலை தான் இருப்போம், காலி பண்ண மாட்டோம். சரி.
கட் பண்ணு.
என் பேர் ஜெபமணி. நான் 30-35 வருஷமா ஊத்து எஸ்டேட்ல தான் இருக்கேன். எங்களுக்கு ஒரு சரியான ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கிற வரைக்கும் அந்த ஊத்து எஸ்டேட்டை விட்டு மாற மாட்டோம். இதுல என்ன நடந்தாலும் சரிதான், நாங்கள் ஊத்து எஸ்டேட்டை விட்டு மாற மாட்டோம். எங்களுக்கு வாழ்வாதாரம் கண்டிப்பா வேணும். 30-38 வருஷமா சர்வீஸ் நாங்க உள்ள அங்கதான் இருந்திருக்கோம். இதுவரையும் அங்கதான் இருக்கோம். இனிமேலும் அங்கதான் இருக்க போறேன். ஆமா, 4 தலைமுறை ஆயிட்டு இதுவரையும் நாங்க அங்கதான் இருப்போம். இன்னும் அங்கதான் இருக்க போறோம். இதுல என்ன நடந்தாலும் எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்காம நாங்க வெளியே இறங்க மாட்டோம். அது உறுதியா சொல்லுதோம். டாக்டர் ஐயாவுக்கு நன்றி சொல்றேன். டாக்டர் ஐயா இல்லைன்னா எங்களுக்கு இந்த சம்பளமும் ஏறி இருக்காது. நாங்க 10-12 பேர் 17 பேர் செத்தாதான் மிச்சமா இருந்துச்சு. இருந்தாலும் எங்களுக்கு டாக்டர் ஐயா அவர் நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி நாங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்க. பிள்ளைகளை கூட வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டேக்காங்க. வேலை இல்லைங்க பிள்ளைகளை கூட வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டேக்காங்க. சாப்பாட்டு கூட வழி இல்ல. தாள் பறக்க கூட எங்களுக்கு போனா கூட சம்பளம் இல்ல. தாள் பறக்க கூட யாரும் கூப்பிட மாட்டேக்காங்க. நாங்க ஒவ்வொரு நாளும் ரத்த கண்ணீர் தான் வடிக்கும். நான் அதனால எஸ்டேட்ல இருந்து நாங்க எஸ்டேட்ல தான் இருக்கோம். ஒரு காய்கறி வாங்குறதுக்கு கூட எங்கள்கிட்ட 10 பைசா கிடையாது. அதனால எங்களுக்கு இதுல சீக்கிரமா ஒரு வாழ்வாதாரத்தை எங்களுக்கு கொடுக்க முடியா நான் தாழ்மையோட கேட்டுக்கொடு.
நான் நாலுமுக்கு எஸ்டேட்ல இருக்கேன். எனக்கு 15-32 வருஷம் சர்வீஸ் ஆயிட்டு 4 தலைமுறையாக நாங்கள் அங்கே தான் இருக்கோம். மாமா, மாமி, பாட்டி, தாத்தா எல்லாருமே நாங்கள் அங்கே தான் இவ்வளோ நாள் அங்கே தான் இருக்கோம். இப்பவும் அங்கே தான் இருந்துட்டு இருக்கோம். எனக்கு மாற்றுத்திறனாளி ஒரு பொண்ணு இருக்கு. எனக்கு 2 பொட்டை பிள்ளைகள் தான். நான் எங்கே வந்து குடியிருக்கேன்னு எனக்கே தெரியல. இல்லை நான் அங்கேயே தான் இருக்கேன். நீங்க அங்க இருந்து என்னைய விரட்டினா நான் பஸ் ஸ்டாண்ட்ல தான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கணும். வேற வழியே எனக்கு இல்ல. ஆம்பளை பிள்ளையும் கிடையாது, ரெண்டு பொட்டை பிள்ளைல, அது முடியாத பிள்ளை ஒண்ணு இருக்கு. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. எனக்கு டாக்டர் ஐயா தான் இவ்வளவு நாள் உதவி செஞ்சுட்டு இருக்காரு. சாப்பாடு கூட அவர் தான் கொடுக்காரு. நாங்க என்ன பண்ணோன்னு எங்களுக்கு இன்னும் தெரியல. அதை விட்டு வெளியே வந்து நாங்க சாகுறதை தவிர வேற வழியே இல்லை எங்களுக்கு. இந்த ஐயாவுக்கு தான், டாக்டர் ஐயாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இவ்வளவு நாள் சாப்பாடு எனக்கு கொடுத்ததுக்கு டாக்டர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ரைட்.